இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பிசி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ பிசி வின் பண்ணியிருக்கோம், ஏசி வின் பண்ணியிருக்கோம். அதை நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஏ போர்டில் நம்ம 8668 அப்படின்ற பேர் நம்ம வீடியோவிலும் கொடுத்துருந்தோம், சரிங்களா? காலையில் தான் வீடியோ போட்டிருந்தோம், வீடியோவிலும் கொடுத்துருந்தோம். அது மாதம் வின் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா 3D number பார்த்தீங்க அப்படின்னா 882ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? எம்சி guessing வந்ததுக்கப்புறம் 882ன்னு கொடுத்துருந்தோம். பிசி வின் பண்ணியிருக்கு. ஏன்னா பாக்ஸ் நம்பரில் தான் கொடுத்துருப்போம். பழைய ஆளுங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மேலே போடுறது பாக்ஸ் அப்படின்னு. ஸோ 882க்கு நம்ம பிசி 82 வின் பண்ணியிருக்கோம். அதே இதில் நம்ம கீழே அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா மூணாவது நம்பர் 5 3Dயில் ஒரு 3Dயில் மூணாவது நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 652ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? 682க்கு 82 பிசி பாஸ் ஆகிருக்கு, ஏசியும் பாஸ் ஆகிருக்கு நம்ம கொடுத்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 68 கொடுத்துருந்தோம், சரிங்களா? 68 86 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் இது எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது. அதை தான் நான் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மேலே இருக்கிறது பாக்ஸ் நம்பர் 882 82 வந்திருக்கு, சரிங்களா? அதேமாதிரி 652 ஏசி பாஸ் ஆகிருக்கு, பிசி அண்டு ஏசி பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? இங்கேயும் சிங்கிள் போர்டில் நம்ம ஒரு 8ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? சி போர்டு, நம்ம சி போர்டில் எல்லாமே அந்த 8ஆம் நம்பர் அப்படின்றது ஏ போர்டில் சி போர்டில் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். பி போர்டில் உட்காந்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், பயனுள்ளதாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. ஏன்னா நம்ம 86 அப்படின்ற நம்பரை பற்றி நிறைய பேசியிருந்தோம் வீடியோவில், சரிங்களா? 8668, சரிங்களா? அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஒரு 3D தட்டி தூக்கணும், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது. 1 or 2 டேஸில் திரும்ப ஒரு 3D வாங்கி தரேன், யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம், சரிங்களா? திரும்ப நான் ஓவராலாக சொல்லிடுறேன் எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 6, பி போர்டில் 8. சரிங்களா? ஒரு மாதம் வந்திருக்கு. அதே தான் நம்ம ஆல் போர்டில் ஏபிபிசி ஏசியிலும் 6 8 8 6ன்னு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறமேட்டு 8 8 2 652ன்னு கொடுத்துருந்தோம். பிசி அண்டு ஏசி பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் ஏபிபிசி ஏசிலையும் 6 8 பாஸ் ஆகிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு நம்பரில் மிஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த 1 or 2 டேஸில் நமக்கு 3D தட்டி தூக்குவோம். சரிங்களா? அதுக்காக நான் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனலை வந்து ஜென்ரலாக வாட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் பாருங்கள். சரிங்களா? சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குறத மேட்ச் பண்ணி 3D போட்டு வின் பண்ணுங்கள். இன்றைக்கி வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.